எங்கள் குலதெய்வம் நீ அம்மா பச்சை அம்மா தாயம்மா உன்னை நாங்கள் வணங்கி வந்தோம் நாளும் மங்களம் பெற்று வந்தோம் எங்கள் குலதெய்வம் நீ அம்மா பச்சை அம்மா தாயம்மா உன்னை நாங்கள் வணங்கி வந்தோம் நாளும் மங்களம் பெற்று வந்தோம் எங்கள் குலதெய்வம் நீ அம்மா பச்சை அம்மா தாயம்மா. உந்தன் அருளே எங்களைத்தான் காத்து நிற்கும் கவச்சமம்மா மண்ணால் சிலையாய் வந்து நின்றாய் அபிஷேகமும் உனக்கில்லை உந்தன் அருளே எங்களைத்தான் காத்து நிற்கும் கவச்சமம்மா மண்ணால் சிலையாய் வந்து நின்றாய் அபிஷேகமும் உனக்கில்லை எங்கள் குலதெய்வம் நீ அம்மா பச்சை அம்மா தாயம்மா. மனதால் உனக்கு அபிஷேகம் செய்தே உன்னை குளிரச் செய்தோம் தாயே உந்தன் அற்புதத்தை நாங்கள் சொல்ல வார்த்தையில்லை மனதால் உனக்கு அபிஷேகம் செய்தே உன்னை குளிரச் செய்தோம் தாயே உந்தன் அற்புதத்தை நாங்கள் சொல்ல வார்த்தையில்லை எங்கள் குலதெய்வம் நீ அம்மா பச்சை அம்மா தாயம்மா. அபிஷேகம் அலங்காரம் செய்திடவே சிலையாய் வந்து நின்றாயே மஞ்சளினாலே அபிஷேகம் மாங்கல்ய பலமும் தந்திடவே அபிஷேகம் அலங்காரம் செய்திடவே சிலையாய் வந்து நின்றாயே மஞ்சளினாலே அபிஷேகம் மாங்கல்ய பலமும் தந்திடவே எங்கள் குலதெய்வம் நீ அம்மா பச்சை அம்மா தாயம்மா. சந்தனத்தாலே அபிஷேகம் கருணை தாயே உந்தனுக்கு புற்றும் ஒன்றும் உள்ளதம்மா உந்தன் கோயில் எதிரினிலே சந்தனத்தாலே அபிஷேகம் கருணை தாயே உந்தனுக்கு புற்றும் ஒன்றும் உள்ளதம்மா உந்தன் கோயில் எதிரினிலே எங்கள் குலதெய்வம் நீ அம்மா பச்சை அம்மா தாயம்மா.
கோயில் என்று வந்த பின்னே சர்பமும் நுழைய வழியும் இல்லை. கனவில் வந்து விபரம் சொல்ல துளையும் வைத்தோம் நாங்களம்மா நீயும் வந்து விளையாட. கோயில் என்று வந்த பின்னே சர்பமும் நுழைய வழியும் இல்லை. கனவில் வந்தே விபரம் சொல்ல துளையும் வைத்தோம் நாங்களம்மா நீயும் வந்து விளையாட. எங்கள் குலதெய்வம் நீயம்மா பச்சையம்மா தாயம்மா உன்னை நாங்கள் வணங்கி வந்தோம் நாளும் மங்களம் பெற்று வந்தோம். எங்கள் குலதெய்வம் நீயம்மா பச்சையம்மா தாயம்மா பச்சையம்மா தாயம்மா பச்சையம்மா தாயம்மா.